தமிழகத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான் பால் கறவை இயந்திரம் நேரடியாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சொந்த தயாரிப்பு. பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மசாஜ் டைப் பல்சேட்டர் மாடல் அப்படிம்போம். கையால் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி கறக்கிற பால் கறவை மிஷினு இது. பார்த்தீங்க அப்படின்னா இது தமிழகம் முழுவதும் வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் வந்து நாங்களே வந்து டெமோவும் கொடுத்துட்டு வந்துடுவோம். அங்கேயே வந்து உங்களுக்கு ஓட்டி காமிச்சு டெமோ வசதியும் கொடுத்துட்டு வந்துடுவோம். இது பல்சேட்டர் மாடலுங்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்து கையால் எப்படி கறக்குறீங்களோ அதே மாதிரி ரெண்டு காம்பு மாற்றி மாற்றி கறக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிளட்டு வந்துடும்னுலாம் நினைப்பாங்க நிறைய பேர். ஆனால் இந்த மாடல் வந்து வந்து பிளட்டெல்லாம் வராது. ஏன்னா இது வந்து பல்சேட்டர் மாடல் மசாஜ் டைப்பு. அதனால் வந்து நீங்கள் எந்த பயமும் பட தேவையில்லை. இது நான் பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கான மிஷின் கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ளே. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு மாடு வச்சுருந்தாலுமே இந்த மிஷின் யூஸ் பண்ணுறனால என்ன உங்களோட அந்த கை வலிங்கிறது இதாகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைம் கொஞ்சம் சீக்கிரம் முடியும். இது நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பான பால் கறவை இயந்திரமே பண்ணி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தட்டு வெட்டும் இயந்திரம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லா மிஷினுக்குமே வந்து.